ஒரு மாநில கட்சியாக இவர்கள் அங்கீகாரம் பெற்று விட்டார்களே, பொது தொகுதியிலே இரண்டு தொகுதியிலே வெற்றி பெற்று விட்டார்களே, அனைத்து தரப்பு மக்களும் இவர்களை ஏற்றுக்கொண்டு விட்டார்களே, சாதி வளையத்திற்குள்ளே இவர்களை சுருக்கிவிட முயற்சித்தோமே, அது நடக்கவில்லையே என்று கருதி நம் மீது ஆத்திரப்படக்கூடியவர்கள் அவ்வப்போது நம்மை சீண்டுகிறார்கள், குறுக்கே வந்து வழிமறித்து நிற்கிறார்கள். வழியில காலை நீட்டி வம்புக்கு இழுப்பது என்று சொல்வார்களே, அப்படி வழியிலே காலை நீட்டி வம்புக்கு இழுக்கிறார்கள். இதையெல்லாம் பொருட்படுத்த வேண்டாம், கடந்து போக வேண்டும் என்று நாம் நினைக்கிறோம். அதனால் நாம் இதை ஊதி பெருக்க விரும்பவில்லை. நாம் செய்ய வேண்டிய வேலைகள் எவ்வளவோ இருக்கின்றன, நாம் சாதிக்க வேண்டியவை எவ்வளவோ உள்ளன. நம்முடைய நெஞ்சில் இருப்பதெல்லாம் புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், மாமேதை மார்க்ஸ் ஆகியோரின் சிந்தனைகள் மட்டும்தான். நம்மை சீண்டுகிற அற்பர்கள் ஒருபோதும் நம் நெஞ்சிலே இடம் பிடிக்க முடியாது. அவர்களெல்லாம் எண்ணி நம் நேரத்தை, சக்தியை விரயமாக்க முடியாது.